Welcome to Hennaphin's free mehndi course. So இன்றைக்கி வந்து Class ஃபோரோட கண்டினியூ செஷன் தான் பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி உங்களுக்கு சில பார்டர்ஸ் வந்து நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க, நல்லாவே ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த பார்டர் டிசைன்ஸ் போடுறத பற்றி பார்க்கலாம், ஓகேவா? நார்மலாக நம்ம வளைஞ்சு வளைஞ்சு ஒரு டிசைன்ஸ் மாதிரி நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ அந்த மாதிரி தான் போட போகிறோம். ஒரு டைம் பாருங்கள். இங்கே இந்த லைன் எவ்வளோ கவுண்ட்டில் ஒன் டூ த்ரீ வச்சு போட்டோமோ அதே மாதிரி இங்கேயும் சேமான கவுண்ட்டில் தான் போடணும், ஓகேவா? இங்கே வந்து ஃபில் பண்ணிக்கலாம் நம்ம, ஓகே. இந்த மாதிரிலாம் நீங்கள் போடுறீங்க அப்படின்னாலே ரொம்ப நெருக்கமாக போடுங்க, வளைஞ்சு வளைஞ்சு போடுற டிசைன்ஸில். ஏன்னா அப்போ வந்து நீங்கள் ஃபில் பண்ணிங்கன்னா உங்கள் டிசைன்ஸ் வந்து அழகாக தெரியும், சரியா? நிறைய கேப் இருந்தாலும் டிசைன்ஸ் வந்து பார்க்குறதுக்கு அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாகவும் தெரியாது, ஓகே. ஸோ கேப்பு கம்மியாக இருக்கிற மாதிரி இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் பார்த்துக்கோங்க, ஓகேவா? ஓகே, இந்த டிசைன்ஸ் வந்து இது இவ்வளோ தான், ஓகே. இந்த டிசைன் இவ்வளோ தான். இதை நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க, ஓகே. இப்போ நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். முன்னே நம்ம வந்து ஸ்டோக்ஸ் வச்சு ஒரு டிசைன்ஸ் போட்டோம் இல்லையா, வெயின்ஸ் மாதிரி. வெயின்ஸில் வந்து ஸ்டோக்ஸ் யூஸ் பண்ணி போட்டிருந்தோம். ஸோ இப்போ அது மாதிரி தான் பண்ண போகிறோம், ஓகேவா? வர ஸ்டோக்ஸ் யூஸ் பண்ணி வெயின்ஸ் வந்து ட்ரா பண்ண போகிறோம். ஒரு லைன் போட்டுட்டு லாங் ப்ரெஸ் பண்ணி இழுத்து விடணும், ஓகேவா? இந்த மாதிரி கேப்லேயும் நம்ம ஃபில் பண்ணிக்கணும், ஓகேவா? ரொம்ப கேப்பே இல்லாமல் போட்டுறாதீங்க, இப்போ நல்லாவும் இருக்காது பார்க்குறதுக்கு. ஸோ கொஞ்சம் கேப் விட்டு போடுங்க, ஓகே. ஒரு விஷயத்தை நோட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம போடுறோம் அந்த டிசைன் போடுறப்போ இது ரெண்டும் சேமாக இருக்கக்கூடாது, ஓகேவா? ஒன்று மேலே இருக்குன்னா அடுத்தது கீழே இறங்கி இருக்கணும். ஸோ அந்த மாதிரி போட்டிங்கன்னா இன்னும் உங்களுக்கு கொஞ்சம் அழகான லுக் வந்து கொடுக்கும், ஓகே. ஓகே, இப்போ நெக்ஸ்ட் டிசைன் பார்க்கலாம்.
வந்து ஃபுல்லாக நம்ம டிசைன் போட போகிறோம். இந்த டிசைன் நல்லா பார்த்துக்கோங்க. இப்படி வந்து ஒரு கர்வ் வச்சு அப்படியே நான் இங்கே பெண்ட் பண்ணிகிட்டே வரேன். ஓகேவா? வந்து முடிச்சிடணும். ஓகே, இது மாதிரி இந்த சைடும் போட போகிறோம். டன்னா? இது மாதிரி நம்ம எல்லாத்துக்கும் போட போகிறோம். எல்லா சைடும் வச்சு போட்டுருணும். ஓகே, பாருங்கள், அடிக்கடி ப்ராக்டிஸ் பண்ணுறீங்கன்னா நீங்கள் நல்லாவே தூக்கி போட்டு ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். அதாவது பேப்பர் ஒட்டாமல் நம்ம கையில் போகிறப்ப ஹேண்டும் ஒட்டாமல் தூக்கி போட்டு ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும் இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம். ஓகே, பார்த்தீங்களா? அவ்வளோதான் முடிஞ்சுது. எவ்வளோ அழகாக வந்திருக்கு பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி பெண்ட் பண்ணி எல்லோரும் எப்படி போடுவாங்கன்னா, லைன் இருக்குன்னா இந்த சைடு இப்படி இந்த சைடு இப்படின்னு போடுவாங்க. அந்த மாதிரி போடாமல் இந்த டாக்டிக் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கர்வ் போட்டுட்டு எல்லா சைடும் நாலு சைடும் அந்த மாதிரி போட்டுட்டிங்கனாலே உங்களுக்கு அழகாக ஃப்ளாரில் வந்துடும். ஓகேவா? அந்த நீங்கள் வந்து நீங்கள் டாட் வச்சு ஃபில் பண்ணிக்கலாம். அப்புறம் இன்னொரு டிசைன் பார்க்கலாம். அதாவது திக் பார்டர் வச்சு ஒரு டிசைன் இருக்குது. அதில் பாக்ஸ் வந்து நல்லாயிருக்கும், அதையும் பார்த்துக்கோங்க. திக் பார்டர் போட்டுட்டோம். இப்போ இந்த டிசைனை பார்த்துக்கோங்க. லைட்டாக இந்த பார்டர்லேருந்து இப்படி இழுத்து விடணும் ஒரு ஷேட் மாதிரி. ஓகேவா? அகெயின் இங்கேயும் அண்ட் இங்கேயும் அண்ட் இப்படி. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி எல்லாத்துக்கும் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்துக்கோங்க, ஒன்று ஒன்று merge ஆகக்கூடாது. ஒன்று இப்படி போடுறீங்கன்னா இன்னொன்று வந்து இப்படி போடலாம்.
ஓகேவா? அண்ட் இதை இப்படி போட்டுக்கலாம். அண்ட் இங்கே இப்படி போட்டுக்கலாம். ஓகே, அண்ட் இதுவும் இதுவும் மர்ஜ் ஆகக்கூடாது, இதையும் நோட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அதாவது இப்படி ஒன்று போட்டுக்கோங்க, இப்படி எல்லாத்துலேயும் இந்த கார்னர் இந்த கார்னர் பார்த்துக்கோங்க. சரியா? இந்த மாதிரி இங்கே இந்த கார்னர். ஓகே, ஸோ இந்த மாதிரி போட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா இந்த ஸ்வஸ்டிகா சிம்பிள் வர்ற மாதிரி இருக்கு இல்லையா? ஸோ அதுதான் இங்கே மெயினே. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் போட்டிங்கன்னா அழகாக காட்டும் உங்களோட இதில். சரியா? வெயின்ஸ் போட்டோம் இல்லையா, இந்த வெயின்ஸ்லேயே நம்ம வந்து கேர்வ்டு வெயின்ஸ் போட போகிறோம். ஓகேவா? பாருங்கள், உங்கள் லைனை வந்து இந்த மாதிரி கேர்வாக போட்டுக்கணும். சரியா? ஸ்டோக்ஸ் யூஸ் பண்ணி அந்த டிசைன் போட போகிறோம். ஓகேவா? வெயின்ஸ்க்கு வந்து அந்த டிசைன். ஓகே ஓகே இவ்வளோ தான் இந்த வெயின்ஸ் டிசைன்ஸ். ஓகேவா? ஸோ இது உங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும் இல்லையா, இப்போ நம்ம பார்த்த பார்டர்ஸ் டிசைன்ஸ்லலாம். ஸோ இப்போ உங்களுக்கு ஒரு ஹோம்ஒர்க் மாதிரி கொடுக்குறேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு ஷீட்டை எடுத்துகிட்டு எல்லாம் ஃபஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க இந்த பார்டர்ஸ்லாம். ஓகேவா? அதுக்கப்புறம் இந்த ஷீட் எடுத்துகிட்டு இந்த லைன்ஸ்லாம் போட்டுட்டு ஒரு ஒரு பாக்ஸ்லேயும் ஒரு ஒரு டிசைன் போட போகிறீங்க. அண்ட் இந்த த்ரீ பாக்ஸில் வந்து நியூவாக த்ரீ டிசைன்ஸ் வந்து நீங்கள் கூகுள் சர்ச் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அதை எனக்கு நீங்கள் ஃபோட்டோ எடுத்து கூட அனுப்பலாம். ஓகேவா? ஓகே, அவ்வளோதான். இன்ன இன்னைக்கு பார்டர் பார்டரோட பாக்ஸ் ஃபில்லிங் கிளாஸஸ் வந்து அவ்வளோதான் முடிஞ்சுது. ஓகேவா? இதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு கிளாஸஸில் அடுத்தடுத்த ஃபில்லிங் டிசைன்ஸ்லாம் எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். ஓகே, ஸோ உங்களுடைய ஹோம்ஒர்க் வந்து இது மூணையும் ஃபில் பண்ணி பக்காவாக எனக்கு ஒரு ஃபோட்டோ எடுத்து அனுப்பணும். ஓகே.